திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே நுணாக்காடு ஊராட்சிக்குட்பட்ட விஸ்வநாதபுரம் மேலத்தெரு பகுதியில் வசித்து வருபவர் காமராஜ், வயது முப்பத்தி ஒன்று. இவருக்கு மனைவி கிருபா, அவரது பாட்டி பார்வதி ஆகியோர் இரண்டாயிரத்து பத்து இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு இந்திரா நினைவு குடியிருப்பு திட்டத்திற்கு கீழ் கட்டப்பட்ட தொகுப்பு வீட்டில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் மாலை வீட்டில் யாரும் இல்லாத நிலையில் திடீரென வீட்டின் உள்புறம் உள்ள மேற்கூரை இடிந்து விழுந்துள்ளது. இதில் வீட்டிலிருந்த டிவி, ஃபேன், முப்பதாயிரம் மதிப்பிலான பொருட்கள் சேதமானது. நல்வாய்ப்பாக வீட்டில் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. தகவலறிந்து நிகழ்விடத்திற்கு வந்த கிராம நிர்வாக அலுவலர், ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர்.
பண்ணாங்க. இப்போ
தொடர்ந்து இதேபோன்று பல்வேறு வீடுகளிலும் இதே நிலை உள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். உடனடியாக சேதமடைந்துள்ள தொகுப்பு வீடுகளை இடித்துவிட்டு புதிய வீடு கட்டித்தர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முன்னாடி தான் வந்து நின்னாங்க.
தெரியலையே.
பேப்பரில் போட சொல்லுங்க. பேப்பரில் போட்டுட்டு காப்பி போட்டு காப்பி எடுத்து பேப்பரில் போட்டுவிட்டு நம்ம நான் ஏற்கனவே குரூப்பில் போட்ட தாசில்தாரே நீங்கள் ப்ரெஷர் இங்கே பார்த்துட்டு
இந்த பாருங்க, அந்த மூணு அந்த மூணு இந்த ஜன்னல்.
இருக்கிற இடத்த மட்டும் ஸ்ட்ராங்காக கட்டிக்கிட்டேன்.
ம் காய் தான் மூணு வேலை வாங்குவோம்.
ம்
இருங்க, இந்த இதெல்லாம் பெண்டு இந்த பாருங்க.
கான்ட்ராக்டுக்காரரே கட்டி விட்டுருந்தாங்க.
எல்லா வீடுமே கான்ட்ராக்ட் தான். எல்லா வீடும் தான்.